Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். உதவி பேராசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. கூற்றுகளை ஆராய்க. யாப்பருங்கல காரிகை கூறும் குற்றியலுகர வகைகள் ஏழு. அளவடிகள் இரண்டு பயின்று வருவது குறள் தாளிசை. வண்ணக ஒத்தாழிசை கலிப்பாவின் உறுப்புகள் ஆறு. தனிச்சொல்லுக்கு விட்டிசை என்னும் பெயர் உண்டு. யாப்பருங்கல காரிகை குற்றியலுகரத்தின் வகையாக ஏழனை குறிப்பிடுகிறது. அவை நெடில் குற்றியலுகரம், நெடில் ஒற்று குற்றியலுகரம், குறிலிணை குற்றியலுகரம், குறிலிணை ஒற்று குற்றியலுகரம், குறில் நெடில் குற்றியலுகரம், குறில் நெடில் ஒற்று குற்றியலுகரம், குறில் ஒற்று குற்றியலுகரம். இரண்டாவதாக குறிப்பிடப்பட்டுள்ள அளவடிகள் இரண்டு பயின்று வருவது குறள் தாளிசை, இது தவறான கூற்று. அளவடிகள் இரண்டு பயின்று வருவது குறள் வெண்பாவின் இனங்களில் ஒன்றான குறள் வெண் செந்துறை என்பதாகும். மூன்று, வண்ணக ஒத்தாழிசை கலிப்பாவின் உறுப்புகள் ஆறு. கலிப்பாவின் உறுப்புகள் ஆறு. அந்த ஆறு உறுப்புகளுமே பயின்று வருவது வண்ணக ஒத்தாழிசை கலிப்பா. இதுவும் சரியான கூற்று. தனிச்சொல்லுக்கு விட்டிசை என்னும் பெயர் உண்டு. தனிச்சொல் கூன் மற்றும் விட்டிசை என்னும் பெயர்களால் அழைக்கப்பெறும். எனவே இந்த கூற்றும் சரியானது. இவ்வினாவில் கூற்று ஒன்று, கூற்று மூன்று, கூற்று நான்கு ஆகியவை சரியானவை. எனவே சரியான விடை ஒன்று, மூன்று, நான்கு சரி. ஒன்று, மூன்று, நான்கு சரி. நன்றி, வணக்கம்.